முறைப்பெண் எந்தன் அடி கரும்பே என்னை தேடி வரும் தேன் சுவையே நற்குணமே என் சொப்பனமே உந்தன் இரு கால் மோதிர விரலில் மெட்டியைத் தான் மாமன் நான் போட்டு விடவா நானும் உன்னை தினம் சுற்றி சுற்றி அருகில் வந்திடவே சொந்தம் உன்னை ஆக்கிடவே சுகம் காண போரேண்டி நீயும் தான் மிகவும் என் அருகில் நெருங்கி வாயேண்டி என் உடல் அனைத்து என் கை சேர்த்து என்னை கட்டி பிடுடி மாமனை மாலையிட்டு மணந்து கொள்ளடி கெட்டி மேளம் கொட்டட்டும் கட்டில் சுகம் காண்போம் தொட்டில் வரமும் கிடைக்கட்டுமே நமக்கு தொடர்ந்திடலாம் நாமும் புது வாழ்க்கையை தான். கவிஞர் ந. முருகேசன் ஓசூர் கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.